Trichy Chintamani நியாய விலைக் கடையில் பணி நேரத்தில் மது அருந்துவதும் குடிபோதையில் அங்கு வரும் பெண்களிடம் தகராறு செய்யும் அரசு ஊழியர். திருச்சியை சேர்ந்த சசிகலா என்பவர் தனது கணவர் தவச்செல்வனுடன் இன்று 27/4/24 மாலை 5 மணியளவில் திருச்சி புத்தூர் நால்ரோடு அருகில் உள்ள சிந்தாமணி வளாகத்தில் உள்ள சிந்தாமணி கூட்டுறவு நியாய விலைக் கடையில் அரிசி வாங்க சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த ஊழியர் நிசாரிடம் ரேஷன் கார்டை கொடுத்து அரிசி கேட்டுள்ளார். அதற்கு நிசார் சசிகலாவை தரைக்குறைவாக பேசி ரேஷன் கார்டை வீசி எறிந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சசிகலா அவரை உற்று நோக்கிய போது நிசார் மது போதையில் இருந்தது தெரியவந்தது. மேலும் கையில் பீர் பாட்டிலுடன் மது அருந்தியபடியே சசிகலாவை தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. பின்னர் மது பாட்டிலை அவர் கீழே வைத்தபோது சசிகலா தனது கணவரை அழைத்து அதனை செல்போனில் படம் பிடிக்கும்படி கூறியுள்ளார். அப்பொழுதும் எதற்கும் அசராமல் நிசார் அந்த இடத்தை விட்டு நகராமல் அப்படியே அமர்ந்திருந்தார். கீழே வைத்த பீர் பாட்டிலை கூட அவர் மூடி மறைக்கவில்லை. பின்னர் இதனை வீடியோ பதிவாக செய்து கொண்ட சசிகலா சமூக வலைதளங்களில் இந்த வீடியோவை பரவவிட்டார். மேலும் ரேஷன் கடையில் அவர்கள் அரிசி கேட்டபொழுது 100 மூட்டை அரிசியை எலி தின்றுவிட்டது என அவர் கூறியுள்ளார். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த சசிகலா அரசு ஊழியர் பணி நேரத்தில் மதுபோதையில் இருந்துள்ளார் எனவும் பெண்களை தகாத வார்த்தைகளால் பேசுகிறார் எனவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
ரெடி.
வணக்கம். என் பேர் சசிகலா. என் வீட்டுக்கார் பேர் தவச்செல்வன். எங்களுக்கு வந்து சிந்தாமணி 3ஆம் நம்பர் கடை எங்களுக்கு ரேஷன் வந்து வாங்குறது. இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் வந்து கடைக்கு போயிருந்தோம் ஜாமான் வாங்கலான்ட்டு. வாங்க போகையில் அவர் என்ன செஞ்சாருன்னா, நாங்கள் ஏற்கனவே போகையில் 3 லேடிஸ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் இவர் வந்து பில்லை போட்டுட்டு அரிசி போடாமல் பிரச்சனை பண்ணியிருந்தார். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வெயிட் பண்ணி சரி அவங்க போட்டு முடியட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணேன். ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு 10 கிலோ தான் போட்டுட்டு இன்னும் 10 கிலோ இல்லைன்னு சொல்லிட்டார். நமக்கு அது தேவையில்லை, நம்ம பொருளை தானே நம்ம வாங்க போகிறோன்ட்டு நான் போய் கார்டை கொடுத்து சார் எங்களுக்குள்ளதை போடுங்க, எல்லா ஜாமானும் மாதம் லாஸ்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் என்ன செஞ்சிட்டார், கார்டை தூக்கி இடது கையில் எரிஞ்சிட்டார். என்ன சார் இப்படி எரியறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னப்பா என்ன பண்ண முடியும் உன்னால், இப்படி தான் செய்வேன், போயிட்டே இரு, இதுக்காக வந்து நீ அரிசி தானே வாங்க வந்த, நான் தூக்கி போட்டால் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு வல்கரா பேசினேன். சார் நாங்கள் பொருள் எங்களுக்கு உள்ள உரிமையை கேட்டு வாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த அங்கீகாரம். எங்கள் பொருளை நாங்கள் இந்த கார்டுக்குள்ள பொருளை எங்களுக்கு கொடுங்க, அதெல்லாம் போட முடியாது, இப்போ என்னங்கிற, இதுக்கு மேலே என்ன உனக்கு மரியாதை கட்டுறோம், போயிட்டே இரு அப்படின்னு வல்கரா பேச ஆரம்பிச்சிட்டேன். சார் நான் இதுக்கு மேலே ஆஃபீஸரை தான் போய் பார்க்கணும், நாங்கள் இங்கேருந்து வாங்க வந்தது பொருள், நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க? அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன முடியும், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்க அப்படின்ட்டார். லேடிஸுங்கிறதுனால இப்படி பேசுறீங்களா சார் அப்படின்னா, அப்படி தான் பேசுவேன், எந்த நேரமும் இப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே நான் மேலே இருக்க ஆஃபீஸருக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணேன். சார் இந்த மாதிரி கடையில் வந்து பொருள் கேட்டோம் அப்படி பேசுகிறாங்க. அவங்க இறங்கி வந்து ஏன் சார் இப்படி பேசுறீங்கன்னா, இதே பிரச்சனை தான், எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி லேடிஸ்கிட்ட பிரச்சனை பண்ணுறேன். அதுக்கு மேலே இருக்க ஆஃபீஸருக்கு அங்கேருந்து கால் நம்பர் வாங்கி பேசணும். அவங்களும் சொன்னாங்க இதே பிரச்சனை, அவங்க எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சுக்கிட்டு வர்ற லேடிஸ்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே இருக்கவங்களை கூப்பிட்டு சொல்ல சொன்னேன். அவங்க எல்லாருமே பயந்துட்டாங்க. வேணாம், இவர் இப்போவே இப்படி பேசுகிறாருன்னா நம்ம ஏதாவது போய் நம்ம ஏதாவது சொல்லையில் திருப்பி பிரச்சனை ஒன்று வரணும்னு பயப்படுறோம். இப்படி எல்லாரும் பயந்துக்கிட்டு போனால் யாரு தான் கேட்கறது? எப்படி தான் கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறது? ஒரு ஒரு லேடிஸ்க்கும் ஒரு ஒரு செக்யூரிட்டி போட முடியுமா? பாதுகாப்பு கொடுக்க